ஓ சாரி, reels பார்த்துட்டு இருந்ததுல வீடியோ ஆன்ல இருக்கிறது மறந்துட்டேன். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். இந்திய உலகில டிஜிட்டல் மயமாக்கல் என்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாவே வந்து மாறிடுச்சு. நம்ம பயன்படுத்தக்கூடிய கிட்டத்தட்ட அனைத்து சேவைகளுமே சரி, இல்ல தயாரிப்புகளும் சரி, எல்லாமே வந்து இணையத்துடன் இணைக்கப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு. அதுல சிலது பாத்தீங்கன்னா டிஜிட்டல் உள்ளடக்கங்களை கொண்டதாகவும் இருக்கு. படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி ஸ்மார்ட் போனை பயன்படுத்துறதுங்கிறது இப்ப கேஷுவலா எல்லா மக்களிடத்திலையும் இருக்கு. அதாவது குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, அதுல வேறுபாடு எதுவும் இல்லை. எல்லாருக்குமே இது வந்து ஒரு காமனான விஷயமா இருக்கு. அதாவது ஸ்மார்ட் போனை நம்ம படுத்துக்கிட்டே பாக்குறது, இல்ல படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி எல்லாத்தையுமே வந்து செக் பண்றேங்கிற பேர்ல அதுக்குள்ளே மறுபடியும் இருந்துட்டு இருக்கிறது. இந்த reels, shorts இதெல்லாம் பாத்தீங்கன்னா பொதுவா ஒரு பதினஞ்சுல இருந்து அறுபது செகண்ட் வரை இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா சிலர் பாத்தீங்கன்னா உதட அசைக்கிறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கல்வி வீடியோ, அதாவது எஜுகேஷனல் வீடியோ, அப்புறம் பாத்தீங்கன்னா self defence video, gym video, fitness video, அப்புறம் டான்ஸ், நகைச்சுவை, நாடக ஒத்திகை, health tips, இந்த மாதிரி எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுல இருந்து அறுபது செகண்டுக்குள்ளாடி நம்மளால பார்க்க முடியும். கடந்த சில வருடங்களாக குறிப்பா பாத்தீங்கன்னா இளைஞர்கள் இடத்துல இது வந்து ரொம்ப பிரபலமா இருந்துட்டு இருக்கு. இருப்பினும் இது பயன்படுத்தக்கூடியவங்க குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இளைஞர்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த reels, shorts அதிகமா பாக்குறதுனால உங்களுக்கு எதிர்மாறான விளைவுகள் வரும். சோ அது என்னங்கிறதா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல முக்கியமா அதிகமா பாதிக்கப்படக்கூடியது குழந்தைகள். இந்த குழந்தைகளுக்கு இந்த reels, shorts எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான ஆபத்துகளை தரும்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா கண் பார்வை குறைபாடு, கண் எரிச்சல், கவனக்குறைவு, எதிர்மறையான சுயபிம்பம், தூக்க கலக்கம், மந்த புத்தி, சமூக பதட்டம், இந்த மாதிரியான பல ஆபத்துகளை குழந்தைகளுக்கு தரும். அது மட்டும் இல்லாம நமக்கு சேர்த்துதாங்க. இந்த reels, shorts உடைய எதிர்மறை தாக்கங்களை வந்து நம்ம சொல்லும் போது அது ஏன் எல்லாராலையும் எடுத்துக்கொள்ளப்படலைன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு மறைமுக நிகழ்வு. அது மட்டும் இல்லாம காலப்போக்கில தான் இது தெரியும். இதுல நம்ம எவ்வளவு பாதிச்சிருக்கிறோங்கிறது காலப்போக்கில தெரியக்கூடிய விஷயம். உடனடியா இதுல எந்த ரிசல்ட்டும் தெரியாது. அது மட்டும் இல்ல, இதை வந்து அளவிடுறதுக்கு நேரடியா எந்த வழியும் இல்லை. இதனாலதான் இதனுடைய தாக்கத்தை பத்தி நம்ம பேசும்போது யாருமே கண்டுகொள்றது கிடையாது. இப்ப நார்மலா நம்ம கீழே விழுந்துட்டோம், அடிபட்டுச்சு, உடனே நமக்கு வந்து பிளட் வருது, இல்ல முறிவு வருது. சோ உடனே நம்ம வந்து அதை கண்டுக்கிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், கெட்டு போடுறோம், எல்லாம் பண்றோம் இல்லையா? சோ இந்த reels ஷார்ட்டுடைய தாக்கம் வந்து இந்த மாதிரி கிடையாது.
கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஸ்லோ பாய்சன் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குழந்தைகளுக்குள்ளாடி ஏறக்கூடியது. அதனால அவங்களுக்கு நேரடியா பாக்குறதுக்கும் வாய்ப்பு இல்லை, அதை நேரடியா ஃபீல் பண்றதுக்கும் வாய்ப்பு இல்லை, நாளடைவுல அவங்களால புரிஞ்சுக்க முடியும். ஸோ இதனால வளர்ந்து வரக்கூடிய முட்டாள்தனங்கள், இதுல அதிகப்படியான உள்ளடக்கம் உருவாக்கப்படுறதுனால படைப்பாளிகள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மக்களுடைய பார்வை பெறக்கூடிய எதையும் உருவாக்க தயாரா இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நிர்வாணம், கொடுமைப்படுத்துதல், மோசடி, இது மட்டும் இல்ல, இந்த மாதிரி பல விஷயங்கள், அதாவது பரபரப்பான விஷயங்களை உருவாக்குறதுல படைப்பாளிகள் வந்து அதிக கவனம் செலுத்துறாங்க. படைப்பாளிகள் தானே இந்த மாதிரியான விஷயங்களை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தானே இதுல அதிகம் கவனம் செலுத்துறாங்க. நான் வந்து ஜஸ்ட் shorts ரீல்ஸை பார்க்க தானே செய்யறேன்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா இதை பார்க்கக்கூடிய நீங்க தான் முட்டாளாக்கப்படுறீங்க. பொதுவா ஒரு பதினஞ்சுல இருந்து அறுபது செகண்ட் வீடியோல என்ன காமிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிரெடிட் கார்டு நீங்க எடுக்கிறதுனால உங்களுடைய சிபில் ஸ்கோர் வந்து அதிகரிக்கும்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறாங்க. பட் அந்த கார்டு எடுக்கிறவன் எவ்வளவு கஷ்டப்படுறான், அதனால என்னென்ன பின்விளைவுகள், அவங்க எவ்வளவு அதுக்காக வட்டி கட்டுறாங்க, இல்ல வந்து ஃபைன் கட்டுறாங்க, இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த பதினஞ்சுல இருந்து அறுபது செகண்ட் வீடியோல சொல்ல முடியாது. ஸோ அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும்தான் காட்டுறாங்க. அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய எந்த விஷயங்களையும் காட்டுறது இல்ல, காட்ட முடியாது. ஏன்னா பதினஞ்சுல இருந்து அறுபது செகண்ட் வீடியோக்குள்ளாடி என்னென்னதான் காமிக்க முடியும். இது மட்டும் இல்ல, இந்த ரோட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா போலீஸ் கிட்ட எல்லாம் போய் நிறைய பேர் இளைஞர்கள் சண்டை பிடிக்கிறது மாதிரி, போலீஸ் முன்னாடி போய் பைக்கை முறுக்கிட்டு திரியிற மாதிரி, இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய தெரியாது. லீகலான விஷயங்கள் என்னென்ன நடக்கும், அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய பெற்றோர்களை வர சொல்லுவாங்க, அவங்கள ஜெயில வைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது குழந்தைகளுக்கு தெரியாது. இவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த reels எல்லாம் பார்த்து ஒரு மோட்டிவேட் ஆகி அப்படியே தூக்கிட்டு ஷோல்டர் எல்லாம் தூக்கிட்டு அப்படி ஒரு வெறப்பா போவாங்க, போய் வேண்டாத விஷயத்துல மாட்டிப்பாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உடற்பயிற்சி, உணவு பழக்கங்கள், இது கல்வியிலையும் அதாவது எஜுகேஷன் வீடியோலையும் பாத்தீங்கன்னா இது நடக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பாத்தீங்கன்னா ஆராயப்படாத வீடியோக்களும் வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு. தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கருத்துக்கள் எண்ணங்கள் ஆகின்றன, எண்ணங்கள் பின்னர் செயல்கள் ஆகின்றன. ஸோ நான் சொன்னது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பழமொழி உண்டு. அதாவது நம்ம பிறர்கிட்ட இருந்து கேட்கக்கூடிய கருத்துக்களா இருக்கட்டும், நம்ம பேப்பர்ல பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய கருத்துக்களா இருக்கட்டும், இந்த மாதிரி reels, டிவி, அப்புறம் shorts வீடியோக்கள்ல பார்த்து தெரிஞ்சுக்கிற கருத்துக்களா இருக்கட்டும், இதுதான் பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய எண்ணங்களா மாறுது. இந்த எண்ணங்கள் என்னவா மாறும், அதுக்கப்புறம் செயலா மாறும். இந்த மாதிரி தான் குழந்தைகள் வந்து நிறைய தவறான விஷயங்களை பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தங்க ஆடுறாங்க, அவங்கள வந்து இவங்களுக்கு பிடிச்சிருச்சு, அவங்க போடக்கூடிய உடையில இருந்து எல்லாத்தையுமே வந்து இவங்க அப்சர்வ் பண்ணிட்டு இதே மாதிரி தான் மாறணும் என்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து அதை செயலா மாத்தும் போதுதான் பிரச்சனை வரும். சோ இது ஒரு நல்ல விஷயத்தை பார்த்து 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 அதே மாதிரி நான் மாறணும்னு நினைச்சு மாறிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, நமக்கு எல்லாருக்குமே நல்லது. ஒரு கெட்ட விஷயத்தை பார்த்து பார்த்து அதே மாதிரி மாறினாங்கன்னா இந்த சமுதாயத்துக்கு அது ஒரு சீர்கேடு. சோ இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம எத்தனை reels பார்ப்போம்? கிட்டத்தட்ட பிடிச்சது பிடிக்காதது தள்ளி விட்டது அது இதுன்னு சொல்லி எப்படியும் ஒரு முப்பது, குறைஞ்சது முப்பதுன்னா பார்த்துருப்போம்.
ஸோ அந்த முப்பது எண்ணம் அந்த குழந்தைங்க பார்த்து முடிக்கும் போது நீ முதல்ல பார்த்த reels என்னன்னு கேட்டா அதுக்கு தெரியாது. இடையில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல reels பார்த்துருக்கும், ஒரு பத்தாவது ரீல் இல்லைன்னா பதினொன்னாவது ரீல், அந்த ரீல் மாதிரி செய்யணும்னு சொல்லி அது மனசுல நினைக்கும். இல்ல அந்த ரீல் மாதிரி நம்ம படிக்கணும், இல்ல அந்த ரீல் மாதிரி நம்ம வந்து பாசத்தை நம்ம அப்பா அம்மாட்ட காமிக்கணும். ஸோ இந்த மாதிரி அது நினைக்கும். பட் இந்த முப்பதாவது ரீல் போகும்போது அதுவும் மறந்துடும். ஸோ இது எதனால நடக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தை வந்து ஃபாஸ்டா ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னா அதனுடைய பிரெயினுக்கு கொண்டு போகுது, டெலிட் பண்ணுது, அடுத்த விஷயத்தை ஏத்துது, அடுத்து உடனே டெலிட் பண்ணுது, அடுத்த விஷயத்தை ஏத்துது, டெலிட் பண்ணுது, அடுத்த விஷயத்தை ஏத்துது, டெலிட் பண்ணுது. இந்த மாதிரி பிரெயினை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ ஒரு விஷயத்த நம்ம வந்து நார்மலா ஒரு சப்ஜெக்டை கத்துக்கணும்னா நம்ம ஸ்கூல்லையா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, இன்ஸ்டியூட்லயா இருந்தாலும் சரி, ஒன் இயர், அதாவது ஒரு லெசன் ரெண்டு லெசன் சொல்லி அப்படியே ஒன் இயர் கொண்டு போறாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டி செகண்ட்ஸ்ல வந்து நடக்குது. ஸோ இப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இந்த பிரெயினும் வந்து டிஸ்டர்ப் ஆகி ஸோ அந்த குழந்தையுடைய கவனம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா படிப்புல இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா எங்க போய் இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த பொறுமையா சொல்லி கொடுத்தா அதால கேட்க முடியாது. பெற்றோர்களா இருந்தாலும் சரிதான், அதை உட்கார வச்சு ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் கேட்கும். ஏன்னா அதனுடைய மூளை பாத்தீங்கன்னா reels மூளையா மாறிடுச்சு. அதனால நீங்க என்ன விஷயம் சொன்னாலும் ஒரு பதினஞ்சுல இருந்து முப்பது செகண்டுக்குள்ளாடி சொல்லிருங்க, அதுக்கு மேல அதுக்கு இருக்காது. ஏன்னு பாத்தீங்கன்னா டெலீட் பண்ணிடும். ஸோ இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். இதனால என்னென்ன பிரச்சனைகள், இந்த அதிக reels பாக்குறதுனால நான் முதல்ல சொன்ன மாதிரி கண்கள்ல சோர்வு, கண் பார்வை மங்குதல், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். மூளை மழுங்கிருச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் உடல் ரீதியா பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் அதனுடைய உடல் வாக்கு வந்து மாறிடும், இந்த கூணல் விழுந்துரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யாரையும் நேரா பார்த்து பேசுறதுக்கான ஒரு பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும். ஷார்ட்டா சொல்லணும்னா நிஜ உலக தொடர்பை வந்து புறக்கணிப்பாங்க. இதனால குடும்ப உறவுகள்ல விரிசல் விழும். இது மட்டும் இல்லாம கல்வியிலையும் சரி, அவங்க வேலை பார்க்கறதுலயும் சரி, எதுலையுமே வந்து அவங்களால தெளிவா எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது. யார்கிட்டையும் நேரடியான தொடர்புங்கிறது வைக்க முடியாது. ஸோ நமக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்துருச்சு. கண் பார்வையில பிரச்சனை, இந்த மாதிரி உடல் ரீதியான பிரச்சனை, ஸோ நம்மளுடைய ஷேப்பே வந்து மாறிடுச்சு. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அதை சரி செய்யறதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம செய்யலாம். ஸோ ரீல்ஸ்ங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இனி வந்து மாறிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து குழந்தைங்களை வந்து அதுல இருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்ங்கிறதையும் இந்த வீடியோ சொல்லிடலாம். முதல்ல பாத்தீங்கன்னா நீங்க கண் பார்வையிலிருந்து நீங்கிறதுக்கு இருபது இருபது இருபதுங்கிற ஒரு பயிற்சி இருக்கு. அது என்னன்னா வேற ஒண்ணும் இல்லை, நீங்க அது பிசியா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், மொபைலா இருக்கட்டும், எது யூஸ் பண்ணாலும் ஒரு இருபது நிமிஷம் நீங்க வந்து அந்த ஸ்கிரீனை பார்த்துட்டு இருக்கிறீங்க. டிவியா இருந்தாலும் சரிதான், இருபது நிமிஷம் ஒரு ஸ்கிரீனை வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க அடுத்த ஒரு இருபது நொடி பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா லாங்ல இருக்கக்கூடிய இன்னொரு பொருள் மேல நீங்க வந்து உங்களுடைய பார்வை வைக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்க வந்து இதை பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த டிஜிட்டல் ஸ்கிரீன், மொபைலா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, அந்த டிஜிட்டல் ஸ்கிரீனுடைய பிரைட்னஸை வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அதிகமா வைக்காதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த டிஜிட்டல் ஸ்கிரீன் எல்லாம் யூஸ் பண்ணும்போது இருட்டுல இருந்து யூஸ் பண்ணாதீங்க, லைட் ஆன் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கண்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பல வகைகளை சாப்பிடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அதிக நேரம் நீங்க ஸ்கிரீனை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எந்திரிச்சு கொஞ்சம் ஒரு வாக் போயிட்டு வந்து லைட்டா குனிஞ்சு நூந்து கையெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு மறுபடியும் உட்கார்ந்து, இது வேலை பார்க்குறவங்களுக்கு தேவைப்படும், அதனால சொல்றேன். இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது உங்களுடைய கண்களுக்கும் பிரச்சனை வராது, உங்க மூளைக்கும் பிரச்சனை வராது, அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய தோரணைக்கும் பிரச்சனை வராது. அப்புறம் குழந்தைகளை இந்த reels shorts னால வரக்கூடிய பாதிப்புல இருந்து காப்பாத்துறதுக்கு பெற்றோர்கள் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இதை ஃபுல்லாவே நிறுத்த முடியாது, இதுக்கெல்லாம் ஒரு எல்லைகளை அமைங்க. அதாவது கடுமையான எல்லைகளை வந்து அமைங்க. இந்த இந்த நேரத்துல நீ எடுக்கவே கூடாது, இந்த இந்த நேரத்துல நீ reels பார்க்கவே கூடாது, நைட்டு தூங்க போற நேரத்துல நீ மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரியான கடுமையான கடுமையான கடுமையானு சொல்லி சொல்றது எதுக்குன்னா, இந்த மாதிரி நீங்க கடுமையா சொல்லும் போது நிறைய பேரண்டு என் குழந்தைகிட்ட நான் எப்படிங்க கடுமையா சொல்லுவேன், ஸோ இந்த மாதிரி எல்லாம் கேட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கடுமையான விதிகளை வந்து அவங்களுக்கு கொடுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்கள ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிக்குள்ளாடி கொண்டு வாங்க. அதாவது இந்த கராட்டே, மார்ஷியல் ஆர்ட்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா ஆர்ட், டிராயிங், இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு. ஆனா வந்து அவங்க மொபைல் யூஸ் பண்றது மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ மொபைல் யூஸ் பண்றது மாதிரினா மியூசிக், இந்த மாதிரி எல்லாம் நிறைய வரும். ஸோ அதெல்லாம் தவிர்த்து அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியா அவங்க இருக்கிற கிராஃப்ட் ஒர்க்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுல நீங்க வந்து அவங்கள புஷ் பண்ணி அதுல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வர்றது மாதிரி பண்ணுங்க. அப்புறம் முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது அவங்க கூட உட்கார்ந்து reels பாருங்க. ஸோ அவாய்ட் பண்ணி போகாதீங்க. அவங்க பார்க்கக்கூடிய reels எந்த ரீல்ஸோ அந்த ரீல்ஸை நீங்களும் அவங்க கூட உட்கார்ந்து பாருங்க, ஜாலியா உட்கார்ந்து பாருங்க. ஜாலியாவே ஃப்ரெண்ட்லியாவே அதுல இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களையும் நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கு அதுல இருக்கக்கூடிய விஷயத்துல இந்த மாதிரி கெட்ட விஷயங்களும் இருக்குங்கிறது தெரிய வரும். ஸோ நல்லது கெட்டதை ஈஸியா புரிஞ்சுப்பாங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா, அந்த கட்டுப்பாடுகளை அவங்களுக்கு விதிச்சுட்டு இந்தந்த நேரம் நீ மொபைல் எடுக்கக்கூடாது, இந்தந்த நேரம் நீ வந்து reels பார்க்கக்கூடாது என்கிற கட்டுப்பாடுகளை எல்லாம் போட்டுட்டு அதை ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ என்ன வேணும்னாலும் பண்ணு, எனக்கு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அவங்கள மீண்டும் ஒரு படுகுழிக்குள்ளாடி தள்ளாதீங்க. அவங்கள நீங்க ஃபாலோ பண்றது, அது உங்களுடைய குழந்தை, அதனால நீங்க வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இல்லை எடுக்கக்கூடாது, இப்போ பதினொன்று மணில இருந்து பன்னிரெண்டு மணி வரை எடுக்கக்கூடாதுன்னா அந்த பதினொன்று மணில இருந்து பன்னிரெண்டு மணி வரை என்னைக்குமே எடுக்கக்கூடாது. அவங்க என்னைக்கு எடுத்தாலும் வைக்க சொல்லுங்க. ஸோ அதை கண்டிப்பா நீங்க போடுற கட்டுப்பாடுகளை வந்து நீங்க தான் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அவங்க குழந்தைங்க, அதை மீறி வெளியில வரதான் பார்ப்பாங்க. ஸோ நீங்க தான் அதை வந்து கட்டுப்பாடை வந்து கரெக்டா கொண்டு போகணும். இறுதியா பாத்தீங்கன்னா இந்த reels shorts எல்லாம் பாத்தீங்கன்னா நவீன வாழ்க்கையுடைய மிக முக்கியமான அம்சம்.
கண்டிப்பா இதை வந்து நம்ம தவிர்த்துக்கிட்டு இன்னொரு விஷயத்தை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா இது நமக்கு தேவையான தகவல்களையும் பொழுதுபோக்கையும் வழங்கும். ஸோ அதனால நம்ம வந்து இதை தவிர்க்க முடியாது. ஆனா இதை குழந்தைங்க வந்து அதிகமா பயன்படுறதை வந்து நீங்க வந்து தடுக்கணுங்கிறது தான் இந்த வீடியோவின் நோக்கம். ஸோ நம்ம வந்து டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளாடி தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம், ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கிறோம். ஸோ அதுல இந்த ரீல்ஸையும் ஷார்ட்ஸையும் வந்து தவிர்க்க முடியாது. ஸோ இதை எப்படி கையாளணும், எந்த நேரத்துல பயன்படுத்தணும், எவ்வளவு அதிக நேரம் பயன்படுத்தக்கூடாது, எவ்வளவு நேரம் பயன்படுத்தணும், எதை எதையெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுங்கிறத தான் நம்ம வந்து தெளிவா குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடி.